நமஸ்காரம். இன்னியோட proverb, mistakes happen by situation, not by intention. Always try to know the reason behind every mistake of your loved ones. That's the way to value a relation. Beautiful. ரொம்ப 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 கரெக்ட். எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கணும். இப்போ ஒருத்தர் கோவப்படுறா, ஒருத்தர் அழறா, ஒருத்தர் எரிச்சல் படுறா அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே இமோஷனல் ஆக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் பிஹைண்ட் it கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம வந்து கரெக்டாக நம்ம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த கண்டிப்பாக அந்த சுவிட்சு, அதாவது அந்த எமோஷனோட அந்த எங்கே எண்ணத்தினால அப்படிங்கிற அந்த சுவிட்சை தெரிஞ்சுன்னா அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கற்றுக்கோங்கோ. கற்றுண்டா கண்டிப்பாக நீங்களே அனலைஸ் பண்ணிக்கலாம். நீங்களே எந்த எண்ணத்தினால நம்ம கோவப்படுறோம். சரி, சில பேர் கோவப்படுறா, கோவப்படும் போது ரெண்டு வார்த்தைகளை பேசிடுறா, இல்லைன்னா வந்து சாமானை தூக்கி போடுறா, ஆறுது. அதுக்கப்புறம் they have to realise. அப்புறம் ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் தே ரியலைஸ், அடடா நம்ம கோவப்பட்டுட்டோம், இந்த மாதிரி ஒரு எமோஷனல் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம ரியலைஸ் பண்ணுறா. ஸோ எல்லாத்துக்குமே இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஜென்ரலாக நம்ம தமிழ்லலாம் சொல்லுவோம்ல, நோய் நாடி நோய் முதல் நாடி. அப்போ அதை மாதிரி இப்போது நமக்கு வந்து கோபம் வருது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு கேட்டால் கோபம் என்னத்தினால வருது அப்படிங்கிற நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப் என்னன்னா அந்த கோபத்தை எப்படிலாம் நம்ம அடக்கலாம், எப்படிலாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணினா நம்ம அந்த கோப அந்த எமோஷன்லேருந்து we can escape அப்படிங்கிறது எல்லாமே. இது இப்போ அவள் என்ன சொல்கிறா, லவ்ட் ஒன்ஸ் அப்படிங்கிறா. இந்த லவ்ட் ஒன்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கா, வெறும் ஃபேமிலி மெம்பர்ஸ் நினச்சிட்டு இருக்கா. கிடையாது, ஈவன் your friends. இப்போ ஸ்கூலில் இருக்கோம், இப்போ ஸ்கூல்லனா ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட்டு, இல்லைன்னா ஸ்கூல் கிளாஸ்மேட்ஸு கிளாஸ்மேட்ஸ் இருப்பா. ஸோ அந்த மாதிரி அது கூட லவ்டு ஒன்ஸ் தான். இப்போ எனக்கு அவள் ஃப்ரெண்டு அப்படின்னா அது அவள் அப்போ அது லவ்டு ஒன் தானே. ஸோ இப்போ அவள் வந்து கோவப்படுறா, இல்லை அவள் திருடுறா. சில நேரங்களில் சில பேருக்கு வந்து அந்த திருடுறது வந்து அவளுக்கு அது ஒரு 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 கைண்ட் ஆஃப் வியாதி. சில பேருக்கு வந்து என்னன்னா பொறாமை இருக்கும், அவளுக்கு வந்துட்டு எனக்கு வரல, அவளுக்கு ஃபுல் சிப்ஸு கொடுத்தா எனக்கு சிப்ஸை உடச்சி உடச்சி கொடுத்தா. இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைகள்லாம் பேசுறது நம்ம நிறைய கேட்டிருக்கோம். சின்ன குழந்தைகள் பேசினா அது சின்ன குழந்தை அப்படின்னு சொல்லிடுறோம். பட் பெரியவாள் ஆனக்கப்புறமும் எனக்கு ஃபுல் பேக்கெட் எனக்கு கொடுக்கவே இல்லை, எனக்கு அரை பேக்கெட்டு தான் கொடுத்தேன், அதில் சிப்ஸே இல்லை அப்படின்னு கொஞ்சம் வளர்ந்த பசங்களும் சொல்கிறதும் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து அவள் ஏன் இப்படி சொல்கிறா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே நம்ம புரிஞ்சுக்கணும். என்னத்தினால அப்படி பேசுகிறா?
ஏன் they are not satisfied? இப்போ நிறைய பேருக்கு நிறைய காரியம் பண்ணுவா, ஆனால் அவளுக்கு திருப்தியே இருக்காது. சில பேருக்கு அவ பண்ணினாதான் திருப்தியாக இருக்கும், அடுத்தவா என்னதான் ஹெல்ப் பண்ணா கூட அவளுக்கு வந்து வந்து அது திருப்தி ஆக மாட்டா. ஸோ இந்த மாதிரி பல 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 கேட்டகரிஸ்லாம் இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் யாருன்னு கேட்டோம்னா நம்ம தான். எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம், அவங்க அவங்க தான் காரணம். ஸோ இது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு இந்த பிளாட்ஃபார்மில் நம்ம தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுத்தோம் அப்படின்னாலே அங்கேயே நீங்கள் வெற்றியாளர் தான், அங்கேயே நீங்கள் வெற்றியாளர் தான். ஸோ யாருமே வந்து தப்பு பண்ணுற கோவப்படுறா அப்படின்னா அந்த சந்தர்ப்பத்துக்கு கோவப்பட வேண்டிய நெசசிட்டி வந்துடுத்து கோவப்படுறா. ஸோ இன்டென்ஷனெல்லாம் கிடையாது. அந்த சுச்சுவேஷன் கரெக்டாக தான் சொல்கிறா பாருங்க, வார்த்தைகள்லாம் ரொம்ப அழகாக போட்டிருக்கா. சுச்சுவேஷன். ஸோ அந்த சுச்சுவேஷனில் கோவப்படக்கூடிய ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கா, இல்லைன்னா ஒரு பேரண்ட்டு ஒரு பேரண்ட் அப்படின்னா கண்டிப்பாக அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் வந்து கோவப்படுவா, அடிப்பா, பண்ணதான் செய்வா அந்த சுச்சுவேஷனுக்கு. அதுக்கோசரம் அவங்களுக்கு பாசம் இல்லைன்னு அர்த்தமாயிடுமா, இல்லை அக்கறை இல்லைன்னு அர்த்தமாயிடுமா? கிடையாது. அப்போது அதே மாதிரி அவளுக்கு இன்டென்ஷனும் கிடையாது, அடிக்கணும் குழந்தைகளை அடிக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷனும் கிடையாது. அப்போது அந்த எண்ணத்தினால அவங்க அடிக்க வந்தாங்க, எண்ணத்தினால அவங்க கோவப்பட்டாங்க அப்படிங்கிறத வைஸ் வர்சா நம்மளும் அந்த குழந்தைகளாக நம்மளும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அவங்களும் என்னதான் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும்னு பேரண்ட்டும் புரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டு பேரும் அந்த அந்த பாயிண்ட், அந்த காரணம், நம்ம வந்து தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம ஏன் அந்த தப்பு பண்ணுறோம்? சில பேர் சொல்லுவா தெரியுமா, ஃபஸ்ட்ரேஷன்ப்பா. ஃபஸ்ட்ரேஷன்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது முதல்ல எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்ரேஷன்னா என்ன? வெறுப்பு அப்படிங்கிற. அப்போ வெறுப்புங்கிறது எங்கேருந்து வருது? நீங்கள் உங்களையே நீங்கள் வந்து உங்களை குழியில் தள்ளிக்கிறேன், அதுதான் ஃபஸ்ட்ரேஷன். சூழ்நிலை கிடையாது, சூழ்நிலையே கிடையாது. நீங்களே உங்களை தள்ளிக்கிறேன், நீங்களே அதை கொஞ்சம் நீங்கள் மாற்றி பாருங்கோ, மாற்றி யோசி அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபஸ்ட்ரேஷனையே நீங்கள் சரிப்பா நம்ம கொஞ்சம் அப்படி வாக்கிங் போயிட்டு வரலாமே, சரி உங்களுக்கு வெளியில் போக வேண்டியது இல்லை, அந்த இடத்துல பேச பிடிக்கல, இல்லை நம்ம பேச்சு அங்கே ஈடுபடாது, எல்லாமே இருக்கட்டுமே, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சரிவா நம்ம போய் கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வரலாம், இல்லை இந்த செடிகளை போய் பார்ப்போம், நீங்களே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வருது, சும்மா ஒரு ஒன்றுமே இருக்காது, ஒரு கா ஒரு வாக்கிங் அந்த பார்க்கில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன், இல்லைன்னா உட்காந்துட்டு ஏதோ ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன், ஒரு யூடியூப்பில் ஏதாவது ஒரு பாட்டு கேட்குறேன், ஒரு லைட் மியூசிக் பாட்டை கேட்குறேன். ஸோ இப்படி தான் நீங்கள் உங்களை மாற்றிக்கணுமே வழிய, நீங்கள் உங்களை உள்ள உள்ள போடும்போது ஃபஸ்ட்ரேஷன் வரதாங்க செய்யும். ஃபஸ்ட்ரேஷனுங்கிறது இயலாமை.
இயலாமை. ஸோ உங்களால் எப்படி கடவுள் உங்களை வந்து எல்லாத்தையும் அமைச்சிருக்காருங்க, அப்போ எப்படிங்க உங்களுக்கு இ- இயலாமைங்கிறது வரும்? உங்களால் முடியும். நீங்கள் உங்கள் மைண்டை வந்து பிரிஸ்காக வச்சுட்டேன்னா உங்களுக்கு அந்த இயலாமைக்கு இடமே இல்லையே. அப்போ அந்த கோபம் வராது, அப்புறம் வந்து பொறாமை வராது, எல்லாமே வராதேங்க, நெகட்டிவே வராதேங்க. ஸோ நீங்கள் உங்கள் மைண்டை வந்து பிரிஸ்காக வச்சுக்கணும். நீங்கள் தான் உங்களை ஆக்டிவ் அப்படி அப்படி நீங்களே உல்ட்டா பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னே வச்சுப்போம். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு கோபம் வருது, இல்லை கோபப்படுற மாதிரி அவள் எய்த்தாப்பில் இருக்கவா ஏதோ பேசுகிறா, இல்லை ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி அமையிறது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? Just you have to walk out. இது ரொம்ப ரொம்ப கரெக்டுங்க. அதே சமயத்தில் இதில் ஒரு சின்ன ட்ரிக்கெல்லாம் கூட இருக்குது. இந்த கண் பார்வையில் கூட நம்ம வந்து கண் பார்வையில் கூட நம்ம பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அது மாறும். அந்த கண்களுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. நீங்கள் இப்போ எய்த்தாப்பில் இருக்கிறவா உங்களை கோபமாக பேசுகிறா, இல்லைன்னா எரிச்சல் படுற மாதிரி உங்களை பேசுகிறா, இல்லை கோபத்தை தூண்டுறா அப்படின்னே வச்சுப்போம். அவங்களோட டக்குன்னு அவங்களோட ரைட் ஐயை வந்து நீங்கள் அவங்க சிமிட்டுறதுக்கு முன்னாடி டக்குன்னு நீங்கள் பார்த்துடணும். பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அது அப்படியே மாறும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உள் நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாக்கை வந்து மேலே ழா ழா பள்ளி அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி மேலே வந்து வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் நீங்கள் அப்படியே அப்படி கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா அந்த எண்ணங்கள் இதெல்லாம் அப்படியே அந்த சுச்சுவேஷனே மாறிடும். இதெல்லாம் குட்டி குட்டி ட்ரிக்ஸுங்க, இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் நேரில் வந்து பேசினீங்கன்னா தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா it differs from person to person. ஒரு ஆளுக்கு இருக்கிறது ஒரு ஆளுக்கு கிடையாது. இது வந்து நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பாக I am ready to teach you people. டெஃபினட்டாக நீங்களே உங்களோட சுவிட்சஸை வந்து அழகாக எது ஆன் பண்ணமோ ஆன் பண்ணலாம், எது ஆஃப் பண்ணமோ ஆஃப் பண்ணலாம், எல்லாமே உங்கள் கையில் தாங்க இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Com என்னை கான்டாக்ட் பண்ணேன்னா டெஃபினட்டாக கண்டிப்பாக உண்டான டிப்ஸ் எல்லாம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண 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 என்ன ஆகும்னா பல மாற்றங்கள் உங்கள்கிட்டயே வருங்க. ஏன்னா கடவுள் எல்லாம் உங்கள்கிட்ட ஃபுல் பேக்கேஜோடு தான் அனுப்பிச்சிருக்காருங்க. இயலாமைங்கிறது இடமே இல்லைங்க, நீங்கள் தான் உங்களை மாற்றிக்கணும். அதனால் அதை எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிற நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டேன்னா நான் கண்டிப்பாக நான் சொல்லித் தருவேன். அதை அதை நீங்கள் உபயோகிச்சேன்னா நம்பிக்கை தான் பிரதானம். கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணினேள் அப்படின்னா கண்டிப்பாக அந்த துருவ நட்சத்திரம் மாதிரி நம்ம என்றைக்குமே ஸ்டார், ட்விங்க்லிங் ஸ்டாராக இருப்போம். Thank you so much.